நெல்லை மாவட்டம் குப்பக்குறிச்சி ஊராட்சி பகுதியில் சென்னை மணிமேகலை கமிட்டி சமூக சேவை அமைப்பு சார்பில் வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஐந்து கிலோ அரிசி பை, பிஸ்கெட், கொசுவர்த்தி, வாட்டர் பாட்டில், பால் பவுடர், நாப்கின் அடங்கிய பொருட்கள் தொகுப்பினை அதன் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் சிம்லா முத்துசோழன் வழங்கினார். நிகழ்ச்சியில் சமூக சேவகர் வழக்கறிஞர் வேல்பாண்டியன், ஊராட்சி மன்ற தலைவர் நாச்சியார், ஊராட்சி மன்ற உறுப்பினர் பகவதி முத்துமாரி, திமுக கிளை செயலாளர் மாரிமுத்து, சுந்தர், ஊர் நாட்டாமை முத்துக்குட்டி, வேலாயுதம் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டார்கள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.